எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கிடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 35 ஆண்டுகளாக வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அதன் விளிம்பாக 1987கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 21 உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறி கொடுத்தோம். நம்மளுடைய வீட்டு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாலி அறுத்தாங்க. 1 லட்சம் வன்னியர்களுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்தோம். அதை தாண்டி வந்து பல வன்னியர்கள் வந்து கை கால் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இழந்தாங்க. வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சித்தது. அந்த 21 உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பிறகுதான் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா 107 சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எம்பிசி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு சரிவர வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம, குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஐபிஎஸ்லயோ ஐஏஎஸ்லயோ வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்காத ஒரு சூழலாக ஒரு சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறினதுக்கு மிக முக்கிய காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கலைஞர் அவர்கள் தான் இருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொண்டுட்டு வந்தே தீரணும் அப்படின்ற எல்லா கோரிக்கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு கடந்த வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு கிட்ட வந்து இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஏற்றுக்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% வந்து சட்டமன்றத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானமா கொண்டுட்டு வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. அந்த நடைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா 2021 திமுக வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதங்கள் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அமெண்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது சரிவர வந்து இயங்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சோ தெரியல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மீதான வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்களும் வந்து கேஸ் ஃபைல் பண்ண ஆரம்பிச்சாங்க. வன்னியர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 10.5% அப்படின்ற கேள்வியை ஆரம்பிச்ச வந்து பார்த்தீங்கன்னா உடனே உயர்நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போனாங்க. உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% செல்லாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை சொன்னாங்க. அந்த தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசே வந்து கொண்டுட்டு போய் அங்க வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க ஒரு சமூகத்துக்கான இடஒதுக்கீடை கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமா கொடுக்கலாம், அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. நீங்க சரியான தரவுகளை வந்து பாருங்க எங்க கிட்ட கொடுக்கல. சரியான தரவுகளை கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்க வந்து இதை நாங்க வந்து இங்க அங்கீகாரம் செஞ்சிருப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியும் கூட அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து பிசி கமிஷன்கிட்ட சொல்லியிருக்கோம், நாங்க உத்தரவு போட்டிருக்கோம், வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா 10.5% வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே வந்து நடைமுறைப்படுத்திடும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை எவ்வளவு தூரம் கம்பி கட்ட முடியுமோ தொடர்ச்சியா கம்பி கட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருந்து ஒவ்வொரு தேர்தலும் வந்து பாத்தீங்கன்னா வர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்சு போச்சு. வன்னியர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வன்மமா இருந்துச்சா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையே தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா திமுக வன்னியர்கள் கிட்ட சொல்ல முடியுமோ அந்த வேலையை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கு. இதையும் வந்து பாத்தீங்கன்னா பாமக தரப்புல இருந்து எவ்வளவு தூரம் வந்து கோரிக்கைகள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க, அறிக்கைகள் மூலமா சொன்னாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை சந்திச்சாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா முதல்வருக்கு வந்து கடிதம் எழுதினாங்க, அறிக்கைகள் கொடுத்தாங்க. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து 4 முறை வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்களை சந்திச்சாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பிசி கமிஷனை சந்திச்சாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாமக எம்எல்ஏக்கள் ஒவ்வொரு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர்லயும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% எப்பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தீர்மானமா கொண்டுட்டு வர போறீங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா கேள்விகளும் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து திமுக கிட்ட கேட்டுக்கிட்டு வந்தாலும் நாங்க அதிகாரத்துல இருக்கோம் அப்படின்ற திமிரல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% எவ்வளவு தூரம் வந்து இவர்கள் வந்து நிராகரிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அதை கடத்த முடியுமோ அதை கடத்திக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் பொறுத்து பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா பாமக தலைமை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டே இருந்துச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மயிலே மயிலே அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இறகெல்லாம் போட மாட்டாங்க. மயிலை பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா இறகு பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா பிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வடதமிழகம் முழுக்க வந்து வன்னியர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அதோடைய விளிம்பாகத்தான் டிசம்பர் 24ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. நாளை தான் அந்த போராட்டம். அந்த போராட்ட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க பாருங்க. பாமக மாவட்ட தலைமைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்களுடைய போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம், திருவள்ளூர், சென்னை வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி அப்படின்னு பல மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க வந்து போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை வட்டாட்சியர் அலுவலகம் முன்னாடியும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து பாத்தீங்கன்னா அலுவலகம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரும் திரளாக இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு பல மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி ஓரமா வச்சுட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அதிகாரம் அப்படின்னு இந்த விஷயங்களை பூரா வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பெறணும் அப்படின்னா நம்ம கட்சிகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்ட காலத்துல எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா 1987களை நம்ம ஒற்றுமையா இருந்து இந்த மக்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தமோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்து வன்னியர்களுக்கான 10.5% சாத்தியப்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்க விரும்புறோம். ஏன்னா வன்னியர்களுக்கான 10.5% டேட்டாவை எடுத்து கொடுத்தாவே வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிட போகுது. அப்படி டேட்டாவை கொடுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்த சொல்லி நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருந்தும் கூட அவங்க செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வன்னியர்களுக்கு 10.5% வந்து பாத்தீங்கன்னா மிச்சமா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழப்படுது அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5%மோ அதுக்கு கம்மியோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மிச்சமோ எவ்வளவு தூரம் அந்த மக்கள் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கான சமூக நீதியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமே. இதுல ஏன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைன்றதுதான் ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய பெரும் கேள்வியா இருக்கு. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா போராட்ட காலத்துல முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கு பாருங்க. கலந்துக்கிட்டு நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்ம குறிப்பா சொல்லணும் அப்படின்னா IAS IPS விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பெரும் பெரும் அதிகார வர்க்கமா வந்து பாத்தீங்கன்னா மாறவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா தமிழக அரசுடைய வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரியேட்டரி அதுல எண்ணி பார்த்தா ஒரு வன்னியர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட வந்து சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்தை அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம ஓட்டு போற சமூகமா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் வன்னியர்களை ஏமாத்தி வச்சிட்டு இருக்கே ஒழிய, நாம என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு அடைந்து நம்மளுடைய அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பெற போறோம் அப்படின்னு தெரியல. அந்த அதிகாரத்தை அடையணும் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு செல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான வந்து பாத்தீங்கன்னா சரியான சமூக நீதியாக சொல்லப்படுகின்ற வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தேவை. அந்த தேவையை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்க விரும்புறேன். அதனால நாளை நடக்கவிருக்கிற போராட்ட களத்துல ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு போராட்ட களத்தை வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா மாற்றி வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா நாம சாத்தியப்படுத்த உறுதி ஏற்போம் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமலவர்மன் சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பா மறந்துடாதீங்க, நம்மளுடைய அடுத்த தலைமுறையோடைய வாழ்வாதாரமே இதுலதான் இருக்கு. கல்வி, வேலை வாய்ப்பு, அரசாங்கத்துல கிடைக்கிற வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வன்னியர்களுக்கு கிடைக்காம இருக்கு. அதையெல்லாம் நாம சரிவர வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கான சமூக நீதியாக சொல்லப்படுகின்ற நமக்கான இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இங்க சரிவர கிடைக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.